கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க தமிழர் பேரவை துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ராம வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து நடத்திய அந்த கேம்பெயின்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 41 பேர் இறந்திருக்காங்க. இந்த சம்பவம் நாடு முழுவதும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தினாலும் இன்றைய தினம் கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. வழக்கம் போல ஒரு மனம் மருந்தினேன் என்ற ஒரு கருத்து சொல்லியிருந்தாலும் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் நோக்கி சில கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. என் மீது கூட வழக்கு போடுங்க, என் தொண்டர்கள் மீது எதுவும் பண்ணாங்கன்ற மாதிரியான ஒரு தோணில பேசியிருக்காங்க. முதல்ல விஜய் அவருடைய கருத்தை நிமிஷம் பார்க்குறீங்க.
அதாவது நான் முன்னரே பலமுறை தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வந்தது என்ன அப்படின்னா, விஜயை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக பார்க்க முடியவில்லை, அவர் இன்னும் தான் ஒரு நடிகருங்கிற கட்டத்தை தாண்டி வரல அப்படிங்கிறத நான் தொடர்ச்சியாக பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிற இந்த காணொலி இப்படி ஒரு கொடுந்துயருக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 72 மணி நேரம் கழித்து இன்னைக்கு இப்போ தான் அவர் வாய் திறந்து பேசியிருக்கிறார். அதுவும் செய்தியாளர்களை சந்திக்காமல் ஒரு ஒன் வே கம்யூனிகேஷன்கிற முறையில் அவரே ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கார். அந்த காணொலியை பார்த்த பிறகு இத்தனை நாள் அவர் அரசியல் தலைவராகத்தான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லைன்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு இந்த காணொலியை பார்த்தோன்னா அவர் ஒரு மனிதராக கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ஏன் சார்?
அந்த அளவுக்கு அவருடைய போக்கு, அதாவது தன்னுடைய கட்சியினுடைய பரப்புரை அங்க வந்த மக்களுக்கு இப்படி நடந்திருக்குன்ற ஒரு கொஞ்சம் கூட அதை பற்றிய ஒரு பொறுப்புணர்ச்சியோ இல்லை ஒரு குற்ற உணர்ச்சியோ எதுவுமே இல்லை அவருடைய பேச்சில். ரொம்ப சாதாரணமா பேசுறார். இப்போ இன்னொரு கேள்வி, அதில் அந்த அவர் பேசியதில் இரண்டு முக்கிய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கு. இத்தனை நாள் 5 இடத்துல நான் பிரச்சாரத்துக்கு போயிருக்கேன், கரூர்ல மட்டும் இது ஏன் நடந்ததுன்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இது வந்து கரூரில் மட்டும் நடந்ததல்ல. முத முத வந்து விக்கிரவாண்டியில் அவர் நடத்துகிற மாநாடு 2024 அக்டோபர் 27 நடத்தின அந்த மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அப்போதே ஒரு 4 உயிர் பலி இருந்தது. அதான் அவர் தன்னுடைய கொடி அனைத்தையும் அறிவிக்கிற அந்த முதல் மாநாடு. அந்த மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய திருச்சி தெற்கு மாவட்ட இளைஞரணியினுடைய தலைவர் சீனிவாசன், அதே போல் அவருடன் சென்ற மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் 45 வயதான கலைக்கோவன், இருவருமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இனோவா கார்ல போறாங்க, 7 பேர். அது ஒரு விபத்துக்குள்ளாகுது. அதுல 2 பேர் ஸ்பாட் அவுட், மற்ற 5 பேர் வந்து படுகாயமடைகிறார்கள். இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா அந்த இருவருடைய வந்து மாநாடு தொடங்குவதற்கு முன்பாகவே இறந்து விட்டார். அதே போல வந்து சென்னையிலிருந்து ஒரு 2 நண்பர்கள் வந்து வசந்த், ரியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் சென்னையில வந்து பாரிமுனை செம்புதாஸ் தெருவை சேர்ந்தவர் வசந்த். அப்போ அவங்க 2 பேரும் வந்து அப்படி போகும்போது அவங்க வந்து சென்னையிலேயே விபத்துக்குள்ளாகிறாங்க இருசக்கர வாகனத்துல போய். அதுல வசந்த் வந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துடுறார். ஆக இப்படி 3 பேர் மாநாடு தொடங்குவதற்கு முன்பாக விபத்துகளில் உயிரிழந்திருக்கிறார்கள். அப்ப இதுக்கு விஜய் எந்த இடத்துலையும் பொறுப்பாக சொல்ல முடியாது. பட் என்ன கேள்வி நான் முன்வைக்கிறேன் அப்படின்னா, இது போன்ற அரசியல் கட்சிகளுடைய நிகழ்ச்சிகள் மாநாடுகள் நடக்கும்போது தொண்டர்கள் வரும் வழியில இறந்தாங்கன்னா மாநாட்டு மேடையில் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்படும். அது வந்து ஒரு மரபு. ஆனால் அன்னைக்கு வந்து இந்த 3 பேர் மரணம் பற்றி அங்கே யாருமே எதுவுமே பேசல. அது ஊடகங்களில் பெரிய விவாத பொருளாச்சு. சம்பவத்தை சேர்ந்த அந்த குடும்பங்கள் வந்து ஊடகங்களில் கண்டன குரல்கள்லாம் எழுப்பினாங்க. குறிப்பா சீனிவாசன் வந்து கிட்டத்தட்ட திருச்சியில் மலைக்கோட்டை பகுதியை சேர்ந்தவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினரை வேட்பாளராக நிறுத்தப்படக்கூடிய அளவுக்கு கட்சியில் செல்வாக்கு பெற்றவர் சீனிவாசன். அவர் அங்கே போவதற்கு முன்பாக கூட திருச்சியில் அந்த விக்கிரவாண்டிக்கு தென் மாவட்டங்களிலிருந்து சென்று கொண்டிருந்த தவெக தொண்டர்களுக்கு வைத்து திருச்சியில் உணவு வழங்கினார். அவங்களுக்கு உணவெல்லாம் வழங்கிட்டு தான் அவர் கிளம்பினார். ஆக அப்படி வந்து கட்சிக்காக தன்னுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் உழைத்த சீனிவாசனுடைய உழைப்புக்கு வந்து அங்கே மரியாதை கொடுக்கப்படலை. இது ஒரு பெரிய கண்டன குரல் வந்த பிறகுதான் புஸ்ஸி ஆனந்த் வந்து அதன் பிறகு தாமதமாகத்தான் அங்கே வந்தார். அது மட்டும் இல்லை, அடுத்து பார்த்தீங்கன்னா அதே விக்கிரவாண்டி மாநாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் வந்து வெயிலின் கொடுமை தாங்காம, அதே மாதிரி வந்து டீஹைட்ரேஷன் மீண்டும் மீண்டும் அங்க இவங்களுடைய கூட்டங்களில் நடக்கிற சிக்கலே பார்த்தீங்க அப்படின்னா கால தாமதம் ரொம்ப பண்றது. அப்போ வெயிலில் அவர்கள் வாடுகிற நேரத்தில் ஒரு குடிநீர் வசதிகள் கூட ஏற்படுத்துவதில்லை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா டீஹைட்ரேஷன் ஆகும். அப்போ நம்முடைய உடம்பில் நீர் சத்து குறையும் பொழுது அவர்களுக்கு மயக்கம், மூச்சு திணறல் போன்றவை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படிதான் சென்னை கீழ்ப்பாக்கத்தை சேர்ந்த சார்லஸ் என்கிற இளைஞர், அவர் வந்து வெறும் 34 வயது தான் அவருக்கு. அப்போ அவரையும் என்ன பண்றாங்க, உடனடியாக விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அங்க சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு கூட சிகிச்சை பலனளிக்காமல் சார்லஸ் இறந்து போறார். அப்போ வாகன விபத்தில் இறப்பதற்கு கட்சி பொறுப்பில்லை என்றாலும் கூட அங்கே 34 வயது இளைஞர் வந்து நீண்ட நேரமாக அந்த வெயிலில் இருந்து முறையாக குடிநீர் கிடைக்காம அவர் இந்த நிலைக்கு ஆளானது அப்படிங்கிறது அவங்களுடைய முதல் மாநாட்டிலே நடந்திருக்கு. அடுத்து அதே மாதிரி இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில பாரபத்தி பக்கத்தில் நடந்தது. அப்ப அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஊடகங்கள் அத்துணை பேருமே நேரலையிலேயே எல்லாரும் உலகமே பார்த்தது. ஒரு கொடிக்கம்பத்தை நடுவதற்கு கூட போதிய பாதுகாப்பின்மையோடு அவர்கள் கொடிக்கம்பத்தை நட்டு ஒரு கார் உடஞ்சு விழுந்துச்சு. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு கார்ல ஆள் இருந்தா என்ன நடந்திருக்கும்? அப்போ எவ்வளவு ஈஸியா நீங்க ஒவ்வொன்னையும் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். கடந்த காலத்திலிருந்து பாடம் படிக்கவில்லை என்றால் இவரை எப்படி நம்ம ஒரு மனிதனா ஏத்துக்க முடியும்? ஒரு மனிதன்னா ஒரு தவறு நடக்குது, தன்னை சார்ந்தவர்களுக்கு தன்னால ஒரு சிக்கல் வருதுன்னா அடுத்த கட்டத்துல அதை புரிஞ்சு நடந்துக்கணும், நடந்துக்கல. அதே போல ஒரு கல்லூரி மாணவர் காளீஸ்வரன் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகே இருக்கக்கூடிய இனாம் கரிசல் குளம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த அந்த கிளைக்கழக நிர்வாகி, அவர் வந்து வெறும் 19 வயது. அவர் வந்து பேனர் வைக்கும்போது மின்சாரம் தாக்கி இறக்குறார். அப்ப அதே மாதிரி வந்து விபத்து இல்லாம அன்னைக்கு வந்து மாநாட்டுக்கு வந்து சென்ற ஒரு மூவர் போகிற வழியில், குறிப்பாக நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி கேம்ப்லைன் பகுதியைச் சேர்ந்த ரித்திக் ரோஷன் என்கிற ஒரு 18 வயது இளைஞர், அவருடைய தந்தை வந்து அங்கே துப்புரவு பணியாளர். அப்ப அவர் என்ன பண்றாரு, அதே மாதிரி அவருக்கு உள்ளேயே மாநாட்டுக்குள்ளேயே வந்து மூச்சு திணறல் ஏற்படுது. வெளியில இருந்த ஆம்புலன்ஸ்ல வந்து அங்க அவருக்கு ஆக்சிஜன் கொடுக்குறாங்க. மாஸ்க் போட்டு ஆக்சிஜன் இருந்துகிட்டு மீண்டும் ஒரு உணர்ச்சி வேகத்தில் விஜயை பார்க்கணும்னு மறுபடியும் மாநாட்டு கூட்டத்துக்குள்ள போறாரு. போயிட்டு திரும்பி வந்து அவர்கள் பகுதிக்கு அவர் வந்த வேன்ல கிளம்பும் போது கொஞ்ச நேரத்திலே அவருக்கு மூச்சு திணறல் வந்து உடனடியாக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறார். அனுமதிக்கப்பட்டு அவர் அங்கே கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிர் பிரிந்திருது. அப்போ அங்கே வந்து அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்த போது முதல்ல நான் சொன்ன அந்த திருச்சி விபத்தில் எப்படி நடந்து கொண்டார்களோ அப்படித்தான் தவெக தொண்டர்கள் நடந்தாங்க, யாருமே வரல. அப்போ அதன் அவர் வந்து துப்புரவு தந்தை துப்புரவு துணியாளர் அப்படிங்கிற அவருக்கு தகவல் கிடைத்து அவர் இங்கே இருக்கிறவர்களிடம் பேசி நம்முடைய அருந்ததியர் அமைப்பை சேர்ந்த அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்கள் வந்து உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து அவர்கள் வந்து அவருக்கு உடலுக்கு வந்து காவலாக கூட இருந்து அந்த பிரேத பரிசோதனையின் போதெல்லாம் உடன் நின்றார்கள். அப்ப இதுவும் விவாதத்துக்கு பொருளான பிறகுதான் மதுரையினுடைய மாவட்ட செயலாளர் கல்லாணை அந்த இடத்துக்கு வர்றார். இப்ப அதே போன்று சென்னையிலிருந்து வந்திருந்த சென்னை செங்கல்பட்டு ஊரப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பகுதி கழக நிர்வாகி பிரபாகரன் என்பவர், அவருடைய வயது 33. அவரு இதே மாதிரி வந்து போற வழியில திடீர்னு அவருக்கு மூச்சு திணறல் மாதிரி ஏற்பட்டு சக்கிமங்கலம்ன்ற பகுதியில மதுரை கிட்ட இருக்கும்போது அவருக்கு மூச்சு திணறல் ரொம்ப வந்து அவரும் ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு அனுமதிக்கப்பட்டு அவர் உயிரிழக்கிறார். அதே போல தஞ்சாவூர் அரியலூரை சேர்ந்த ஒருவர், அவர் வந்து திருச்சிக்கு அருகே போகும்போது அவருக்கு மூச்சு திணறல் ஏற்படுது. அப்ப இதெல்லாம் எப்படி போற வழியில ஏற்படுது அப்படின்னா, நீங்க இந்த இடத்துல ஒரு பெரிய கிரௌடை கூட்டி வச்சிருக்கீங்க, அங்க உங்களுக்கு போதிய இது சுவாச இது வந்து காற்று அவர்களுக்கு பிராணவாயு கிடைக்கல. அப்போ அந்த லங்ஸ் வந்து அதற்கு இதாகி அப்போ அந்த சிக்கலின் மூலமாகத்தான் அந்த சுவாச கோளாறு ஏற்பட்டு தான் அடுத்த ஒரு 3-4 மணி நேரங்களில் பயணங்களிலேயே அவர்கள் இறக்கிறார்கள். இப்படி இது வந்து ஏதோ கரூர்ல மட்டும்தான் நடந்ததை போல இன்னைக்கு விஜய் சொல்றார். ஆனா உங்களுடைய எல்லா மாநாட்டில்களிலும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் இது போன்ற கவனக்குறைவுகள், பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் காவல்துறை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியது. ஆனா காவல்துறை சொல்லுகிற எதையுமே காதில் போட்டுக்கொள்ளாமல், அதே போல பாத்தீங்கன்னா நாமக்கல்லையும் 40க்கும் மேற்பட்டவர்கள் மயங்கி விழுந்திருக்காங்க அன்னைக்கு கரூர் நிகழ்ச்சிக்கு முன்பு காலையிலே நடத்த நிகழ்ச்சியில. அப்போ இப்படி தொடர்ச்சியாக எல்லா தவறுகளையும் உங்கள் பக்கம் வைத்துக்கொண்டு இன்னைக்கு வந்து நீங்க அரசை நோக்கி கேள்வி கேட்குறீங்க, சிஎம் சார் என்ன வந்து என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவதெல்லாம் மீண்டும் மீண்டும் உங்களுடைய ரசிகர்களை உணர்ச்சி வயப்பட்டு அவர்களுக்கு உங்களுடைய பொலிட்டிக்கல் பூஸ்டுக்காகத்தான் இவர் இதெல்லாம் பண்றாரே தவிர கொஞ்சம் கூட தன் கட்சியை சேர்ந்தவர்களே தன் தொண்டர்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச ஒரு மனசாட்சி இருக்கிற ஒரு நபர் வந்து இப்படி நடந்து கொள்ள மாட்டார்.
இல்ல, அவர் என்ன சொல்லுவார், நான் ஒரு தன்னம்பிக்கையா இருக்கேன், என்ன முடிஞ்சா தொட்டு பாருங்க, அவங்களையும் இது பண்றீங்க, வாங்க மோதி பாப்பன்ற மாதிரி ஒரு தோணியில பேசுறதா பாருங்க.
இல்லைங்க, இது போன்ற ஒரு நேரத்தில் இப்படி பேசுவது என்பதே முட்டாள்தனங்க. இப்ப அவர் என்ன கேட்கிறேன், நான் என்ன கேட்கிறேன், இதில் வந்து அவர் சைடு எந்த தவறுமே இல்லையா? அவருடைய இப்ப நீங்க குறைந்தபட்சம் நீங்க போடுற வீடியோல முதல்ல தன்னிலை வழக்கு இருக்கணும். 8:45 மணிக்கு நாமக்கல்லில் அவர் பேசியிருக்க வேண்டும். 12 மணிக்கு கரூர்ல பேசியிருக்கணும். இப்ப நாமக்கல்ல பேசும்போது மணி 2, கரூர்ல பேசும்போது மணி 7. இந்த காலதாமதம் திமுக அரசு செய்ததா? இல்ல கரூர்ல இருந்த திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி செஞ்சாரா? இதற்கு என்ன காரணம்னு இப்போ வரைக்கும் தவெக ஓப்பனா சொல்லியிருக்காங்களா? கிடையாது. இப்ப அடுத்த கட்டமாக தொடர்ச்சியாக இன்னைக்கு கரூர்ல காலையில நீதிமன்றத்தில் விசாரணை நடந்தது. அவருடைய கட்சியைச் சேர்ந்த மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகனும் அதே போல நகர பொருளாளர் பவுன்ராஜும் கைது பண்ணப்பட்டு இன்னைக்கு அவங்க வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டாங்க. அக்டோபர் 14 வரைக்கும் அவங்களுக்கு நீதிமன்ற காவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போதைய விசாரணையில நீதிபதியே சொல்றாரு, நீங்கள் கேட்ட 3 இடங்கள், தவெக கேட்ட 3 இடங்களுமே போதிய இடவசதி இல்லாத இடங்கள் தான். அதுவும் குறிப்பா இந்த இது நடந்த வேலாயுதபுரம் இந்த இடத்துக்கு அவங்க வந்து நாங்க இன்ஜினியர் வச்செல்லாம் அளந்துட்டோம், இங்க வந்து 25,000 பேத்துக்கு மேல நிக்கலாம், 50,000 பேர் வரைக்கும் நிக்கலாம் என்றெல்லாம் இவங்க தான் சொல்றாங்க. 1,25,000 சதுரடி இடம் வந்து அங்கே இருக்கிறது அப்படின்லாம் இவங்க தான் கொடுக்குறாங்க. அப்போ எல்லாமே நீங்க பண்ணிட்டு இதுல எந்த இடத்துல வந்து கட்சி வந்து திமுக போய் பொறுப்பேற்க முடியும்? இல்ல குறைந்தபட்சம் வந்து இப்ப திமுக ஒரு நிகழ்ச்சி நடந்தது, திமுகவினுடைய அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் அங்கே களத்துல நிற்பாங்க, அவர்கள் தொண்டர்களை ஒழுங்குபடுத்துவார்கள். அன்னைக்கு நீங்க காலையில 12 மணிக்கு பேச வேண்டியவர் 7 மணிக்கு வர்றாரு. அப்போ 7 மணி நேரமாக அங்கே குவிந்திருந்த தொண்டர்களை ஒழுங்குபடுத்தியவர் யார்? அப்போ நீங்க சொல்ற இடம் வந்து கம்ப்ளீட்டா தொண்டர்கள் நிறைந்து விட்டது. அப்ப என்ன, அப்பயுமே டிஎஸ்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க இந்த கூட்டம் வந்து எங்க தொடங்குதோ அந்த இடத்துல நின்று பேசுங்க. இப்ப உதாரணத்துக்கு இந்த ஜங்ஷன்ல வந்து இந்த எண்டில் எங்கனக்குள்ள அவர் பேசணும். ஆனா தொடர்ச்சியா கூட்டம் வந்து இப்போ உதாரணத்துக்கு மெஜ்ரா காலேஜ் வரைக்கும் கூட்டம் இருக்கு. அப்ப நீங்க வர முடியாது, வரிசையா கூட்டம் தான் இருக்குல்ல, நீங்க மெஜ்ரா காலேஜ் அந்த இடத்துல நின்று பேச ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை கேட்காமல் கூட்டத்துக்குள்ளே நடுவில் வாகனத்தை கொண்டு வரும்போது கண்டிப்பா அப்ப இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இப்ப இரண்டு பக்கமும் அவங்க வந்து தள்ளப்படுவார்கள். அப்படி இரண்டு புறமும் வந்து அந்த வேனுக்கு வழி, இவருடைய பேருந்துக்கு வழி விட்டு இரண்டு பக்கம் மக்கள் தள்ளப்படும் பொழுதுதான் இங்கே தள்ளு முள்ளு நெரிசல் இது வருவது. அதே போன்று பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம தொடர்ச்சியாக இவங்களுடைய எல்லா கூட்டங்கள்லையும் பார்க்குறோம். மின்கம்பத்துல நிற்கிறது, மரத்துல நிற்கிறது, தகர கொட்டைகள்ல நிற்கிறது, இப்படியெல்லாம் நிற்கும் பொழுது அங்கிருந்து சிலர் விழுந்திருக்கிறார். அப்போ அவங்க வந்து ஏற்கனவே இங்க வந்து ரொம்ப டைட்டா மக்கள் நிற்கும் பொழுது மேல இருந்து ஒருத்தர் விழுகிறாருங்கும் போது அது கூட கொஞ்சம் இது நடந்திருக்கு. அதே போல ஒரு வேற எல்லாத்துக்கும் அவர் வருத்தப்பட வேணாம். 41 பேர், 10 பேர் பச்சில குழந்தைகள். அப்ப அவர்களை யார் கூட்டு வர சொன்னா? அப்படி வந்திருக்கிற குழந்தைகளுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? இப்ப இது எதையுமே வந்து இவர் தன்னளவில் ஒத்துக்கல. இன்னொன்னு வந்து இப்ப நீங்க இறக்கப்பட்ட 41 பேர்கள் அடையாளம் காணப்பட்ட பிறகு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க இறந்தவர்களில். கரூர், ஈரோடு, திண்டுக்கல், திருப்பூர், சேலம் அவர்களுடைய முகவரியின்படி. அப்போ இதைத்தான் நாங்க முன்னரே சொல்லி வந்தோம். அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அங்கே இருந்தா பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க என்ன செய்றீங்க, உங்களுடைய அரசியல் பலத்தை காட்டுவதற்காக வெவ்வேறு மாவட்டத்திலிருந்து ஆட்களை திரட்டுறீங்க, அங்கிருந்து ஆட்களை வர வைக்கிறீங்க. அப்போ இது வந்து உயிரிழப்பு நடந்ததுனால இந்த 4 மாவட்டம் வெளியே வந்தது. இப்ப திண்டுக்கல், சேலம், ஈரோடு, திருப்பூர்காரங்க வந்தது வந்து உயிரிழப்பு நடந்ததுனால நமக்கு தெரிய வந்தது. இதே போல வேற எத்தனை பக்கத்து மாவட்டக்காரர்கள் வந்தார்கள் நமக்கு தெரியாது. அப்போ இவர் என்ன செஞ்சிருக்கணும், இன்னைய வீடியோல வந்து நான் ஒவ்வொரு ஊருக்கு நானே தான் வர்றேன், நீங்க வேற யாரும் வராதீங்க, இல்ல குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வராதீர்கள், இப்படியெல்லாம் அவர் சொல்லியிருக்கணும். அது ஏதாவது சொன்னாரா? இல்ல தான் தாமதமாக வந்ததற்கு குறைந்தபட்சம் ஏதேனும் விளக்கம் கொடுத்திருக்கிறாரா? கிடையாது. அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க மீண்டும் தேவையற்று இல்ல வேண்டுமென்றே அவர்கள் தாமதப்படுத்தினார்கள் அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா இவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட 7 மணிக்கு அங்க பேசுறாருன்னா அதுக்கு ஏறத்தாழ ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்பாகவே அவர் கரூர் நகர எல்லைக்குள்ள வந்துட்டார். ஆனா வெவ்வேறு பாதைகளுக்கு சென்று ஒரு அனுமதியற்ற ஒரு ரோட் ஷோ பண்றார். சார், அப்படியாகவும் இன்னொரு வேலையை அவர் செய்திருக்க வேண்டும். பொதுவாக பெரிய தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நகர்ப்புறத்துக்குள் வந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் வேனுக்கு மேல வந்துருவாங்க. வாகனத்துக்கு மேல வந்து அந்த இருபுறம் இருக்கிற தொண்டர்களை, மக்களை பார்த்து கையசைத்து கொண்டு வருவார்கள். அப்ப என்ன ஆயிடும்னா, அங்க பார்ப்பவர்களுக்கு ஒரு திருப்தி வந்துடும். நம்ம இந்த தலைவரை பார்த்துட்டோம், இல்ல இந்த நடிகரை பார்த்துட்டோம்னா அவங்க அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா இவர் வாகனம் வந்து வாகனத்துக்கு உள்ளுக்குள்ளேயே இவர் இருந்துட்டு இவர் நேரா போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம இவரை பார்க்கல, பின்னாடியே போய் பார்ப்போம்னு நினைப்பாங்க. அப்போ இவர் என்ன செய்யறாருன்னா, கரூரில் ஆங்காங்கே இருந்த கூட்டத்தை இவர்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக இவரை பின்தொடர வைக்கிறார்கள். அப்ப ஏற்கனவே அங்கே அனுமதி கொடுக்கப்பட்ட இடத்துல ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. இவரை பார்க்க வழியில் நின்றவர்கள்லாம் பார்க்க முடியாதனால பின்தொடர்ந்து வருகிறார்கள். அப்போ அனைத்து கூட்டமும் ஒரே இடத்துக்குள்ள வரும்பொழுது இது போன்ற சிக்கல் வருது. இப்படி தொடர்ச்சியாக தங்கள் மீதில் இருக்கக்கூடிய தவறுகளை மறந்துவிட்டு மறைத்து விட்டு இவர் இப்படி பேசுறார். இன்னொன்று, ஏன் 72 மணி நேரம் உங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளரை கைது செய்கிற வரைக்கும் ஏன் நீங்க பேசல? அப்போ மாவட்ட செயலாளர் எதுவும் உண்மையை சொல்லிடுவாருங்கிறதுக்காக இவர் வேகமா சொல்றாரா அப்படின்னு இன்றைக்கு இவர் பேச்சில் நமக்கு மையம் இருக்கிறது. இப்ப நீங்க பேசுறீங்கல்ல கான்ஸ்பிரசி தியரின்னு சொல்லி இது வந்து திமுக நடத்தப்பட்டதுன்னு ஒரு பழி சொல்றீங்கல்ல, அப்போ ஏன் இதே கான்ஸ்பிரசி தியரியை திமுக உங்கள் மீது பார்க்க கூடாது? இப்ப நீங்க வந்து இதை கரூர்ல வேண்டுமென்றே மேற்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கி இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி மீது இப்படி ஒரு பழியை போட்டலாம், பழியை போட்டுட்டு அதன் மூலமாக நாம செந்தில் பாலாஜி மீது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்துட்டா செந்தில் பாலாஜி களத்தில் இல்லை என்றால் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிற ஒரு எண்ண ஓட்டத்திற்காக நீங்க இந்த செயலை செஞ்சிருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கோணத்திலும் நாம பார்க்க வேண்டியது இருக்கு. அதே போல இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் எத்தனையோ கூட்ட நெரிசல்களில் உயிரிழப்புகள் நடந்திருக்கு. அங்க எல்லாமே குழுவை அனுப்பாத பாஜக அவசர அவசரமா இங்கேயே குழு அனுப்புது. இன்னைக்கு பாஜக குழு தமிழ்நாட்டுக்குள் வந்த பிறகுதான் விஜய் பேசுறாரு. அதே போல நிர்மலா சீதாராமன் நேற்று வந்து பாக்குறாங்க, அண்ணாமலை நிவாரணத்தை அறிவிக்கிறார். அப்போ இதுல வந்து என்ன ஆகுதுன்னா, பாஜக வந்து இதுல ரொம்ப ஒரு கூடுதல் ஈடுபாட்டோடு இந்த பிரச்சனைக்குள்ள வருவதை பார்க்கும் பொழுது இந்த காரணத்தை காட்டி தவெகவை தங்களோடு கூட்டணியில் இணைப்பதற்கான வேலையை பாஜக செய்ய முனைகிறது.
இல்லை, அதை விஜய் மறுத்துவார்ல திட்டமிட்டு எப்படியும்
விஜய் எப்படி மறுப்பார்? விஜயை வந்து கைக்குள் கொண்டு வருவதற்காக பாஜக இதை செய்திருக்க கூடாதுன்னு எப்படி பார்க்கலாம்? இப்போ பாஜகவிற்கு ஏற்கனவே செந்தில் பாலாஜி களத்தில் இருப்பது பிடிக்கல. அப்ப இப்படி ஒரு விஷயத்தை பாஜக செய்துவிட்டு இங்கே ஒரு புறம் செந்தில் பாலாஜியை களத்தை விட்டு அப்புறப்படுத்துவது, இன்னொரு புறம் தங்களுக்கு பணியாமல் இருக்கிற இல்ல திரைமறைவில் மட்டும் தங்களோடு இணைந்து கொண்டு மக்கள் மத்தியிலே தங்களுக்கு எதிர்ப்போல காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய விஜயை தங்கள் அணிக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு யுக்தியாகத்தான் இதை பார்க்க முடியும்.
சார்? இது ஒரு இந்த மாதிரியான சம்பவம் ஒரு புறம் இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனா அவர் மீது கலவரத்தை தூண்டுதல் பிரிவில் பார்த்தோம்னா அவர் வழக்கு போட்டிருக்காங்க.
ஏன்
அதை எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவது இன்னைக்கு வந்து நேற்றைய தினம் வந்து முதலமைச்சர் ஒரு எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடுறார். ஏன்னா இப்படி ஒரு சிக்கல் நடந்திருக்கும் பொழுது சமூக ஊடகங்களில் நீங்கள் பொறுப்பற்ற முறையில் யாரும் பேச வேண்டாம், எல்லாரும் அமைதி காக்கணும் அப்படின்னு ஒரு இது கொடுக்குறார். அதன் பிறகும் தொடர்ச்சியாக இந்த சிக்கல் தொடர்பான எதிர்மறை கருத்துக்களை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து தவெக சார்பிலேயே இது தூண்டிவிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து, ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு சனிக்கிழமை இரவு ஞாயிற்றுக்கிழமையில் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய மனநிலை விஜய்க்கு எதிராக தான் இருந்தது. அப்ப இதுல வந்து வேற மாதிரியான ஒரு இதை வந்து கிளப்பணுன்றதுக்காக ஆதவர்ஜுனா மூலமாக சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து பே பண்ணி அவர்களை வைத்து இதுல வந்து வேற மாதிரியான கோணம், இந்த கான்ஸ்பிரசி தியரி அப்படின்லாம் சொல்லி பழியை திமுக பக்கம் திருப்பதற்கான வேலைகளை வந்து இவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் சொல்றாரு, நம்ம ஒரு உண்மை கண்டறியும் அறிவதற்காக ஒரு நபர் ஆணையம் அமைத்திருக்கிறது அரசு, நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால எல்லாரும் அமைதி காக்கணும், அவங்ககிட்ட வந்து உங்களிடம் எதுவும் ஆதாரமோ இல்லை எது இருந்தா நீங்க அதை வந்து நீதியரசருக்கு கொடுத்து உதவ வேண்டும்னு சொல்லித்தான் நீங்க வந்து எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்றோம். ஆனா அதற்கு பிறகும் கூட சில வன்மத்தோடு இங்கே சிலர் வந்து சிக்கலை உண்டாக்கும் வகையில் பதிவிடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அப்படி ஒரு நிலையில் தான் ஆதவ் அர்ஜுனா வந்து இங்கே புரட்சி வெடிக்கும், நேபாளத்தில் நடந்தது இங்கேயும் நடக்கும் அப்படி என்றெல்லாம் பேசுகிற அளவுக்கு வந்து அவர் ஒரு பதிவை போடுறார். இப்ப தன் மீது தவறு இல்லை என்றால், இல்லை இப்ப விஜய் சொல்ற மாதிரி நான் தயாரா இருக்கேன், என் அலுவலகத்துல இருப்பேன், வீட்டுல இருப்பேன் வாங்கன்னா பதிவை நீக்காம இருக்கணும்ல. ஏன் பதிவை போட்டு விட்டு அவர் பதிவை நீக்குகிறார்? அப்போ வந்து அவருக்கே வந்து தான் செய்தது தவறு என்று தெரிந்திருக்க போய் தானே அவர் பதிவை நீக்கியிருக்காரு. ஆனா அவருடைய பதிவை பார்த்து விட்டு எத்தனை தாவேகாரர்கள் வந்து அந்த வேலையில இறங்கியிருப்பாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது. ஆக அவர் தன்னுடைய இங்க வந்து இப்ப என்னன்னா எல்லாமே ஆர்கியூஸ்ல வந்துடும். நீங்க இன்னைக்கு தாவேக்காரர்கள் அதனால்தான் இப்போ திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஒரு நிலையில இருக்காங்க. ஏன்னா அவர்கள் வந்து இன்னொருத்தர் போட்டாரு, விஜய் மீது கை வச்சா ஸ்டேஷன் பிளாஸ்ட் ஆகும்னு போட்டாரு. அப்போ இன்னைக்கு பார்த்தா அந்த வீடியோ இல்லை. ஆனா எல்லாமே வந்து ஆர்கியூ செய்யப்பட்டிருக்கிறது, முறையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அப்போ அது மாதிரி தான் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா மீதான அந்த வழக்கையும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்னைக்கு தலைமை பிரமுகர்களை மட்டும் காப்பாற்றுவதற்காக புஸ்ஸி ஆனந்துக்கு முன்ஜாமீன் போடுறீங்க, சிடிஆர் நிர்மல்குமாருக்கு முன்ஜாமீன் போடுறீங்க, ஏன் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மதியழகனுக்கும் பவுன்ராஜுக்கும் முன்ஜாமீன் போடல? அப்போ இவர்களுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, மீண்டும் மீண்டும் வந்து விஜயை பொறுத்தளவு அப்பாவிகளை தன்னுடைய அரசியலுக்காக பலிகடாக்குவது வாடிக்கை. இப்ப அந்த இறந்த 41 பேர் மட்டுமல்ல, மாவட்ட செயலாளரையே இன்னைக்கு பலிகடா ஆக்குறதுனாலதான் அவருக்கு முன்ஜாமீன் போடாம புஸ்ஸி ஆனந்துக்கு மட்டும் முன்ஜாமீன் போட்டிருக்காங்க.
சார், நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.